திருச்சிற்றம்பலம். பூமேலானும் பூமேலானும் பூமகள் கேள்வனும் நாமே தேவர நாமை நடுக்குற பூமேலானும் பூமகள் கேள்வனும் நாமே தேவர நாமை நடுக்குற தீமேவும் உருவா திரு ஏகம்பா தீமேவும் உருவா திரு ஏகம்பா ஆமோ அல்லல் பட அடியோங்களே. தேவாரம் ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தாமரைப்பூமேல் உள்ளவனாகிய பிரமதேவனும் பூமகளாகிய இலக்குமி நாயகனாகிய திருமாலும் யாங்களே பிரம்மம் என்று கூறாது நடுக்குறும்படியாக தீவடிவாகிய பெருமானே, திரு ஏகம்பத்தை உடையவனே, நின் அடியோமாகிய யாங்கள் அல்லல் படுதலும் ஆமோ. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.